Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது சூரியன் வியாழன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேர போகிறாங்க. சூரியனும் வியாழனும் சேர போகிறாங்க. இதனால் நான்கு ராசிக்காரங்களுக்கு இனி நிலைமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு மாதிரி ஆக போகுது. கிரகங்களிடையே அப்பப்போ சேர்க்கை, அப்பப்போ பிரிவு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நடக்கக்கூடிய பட்சத்தில் கிரகங்களிடையே மாற்றமானது ராசிக்காரங்க நம்மளோட வாழ்க்கையில் கிடைக்கும். ஒரு சில நேரம் நம்மளோட ராசிகளுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில நேரம் ஆபத்தாக இருக்கும். இப்போ கிரகங்களில் ராஜாவாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் வந்து வியாழனோடு சேர போகிறாரு. அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் ஆனது அடிக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஜாக்பாட் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கொள்ளலாம். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த அதிசயம் என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அதிசயமானது நடக்க போகுது. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் மீன ராசியில் பிரவேசிக்க போகிறாரு. மீன ராசியை வியாழன் என்று ஆள்கிறாரு. அதே ராசியில் சூரியன் சேர்றது தான் இதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோகமாக உருவாகுது. இதன் விளைவாக தான் நான்கு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பெரும் செல்வாக்கானது உருவாக போகுது. மெயினாக பொருளாதார ரீதியாக மூடப்பட்ட கதவுகள் அவர்களுக்காக இனி திறக்க போகுது. அவர்களுடைய குடும்பங்கள் நிதி நெருக்கடியிலிருந்து தப்பிக்கவும் போகுது. ஸோ வளர்ச்சியும் செழிப்பும் இனி நிறைய வந்து காணப்போகுது. அந்த நான்கு ராசிக்காரங்க யார் யாருங்கிறதையும் அந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு என்னென்னங்கிறதையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வந்து என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த ராசிக்காரங்கன்னா வேற யாரும் கிடையாது, ரிஷப ராசிக்காரங்களுக்கு தான். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். ரிஷப ராசினருக்கு பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, ஆடம்பரம், வேலை வாய்ப்பு இனி அதிகமாக கிடைக்க போகுது. இது வரைக்கும் இதுதான் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காம ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருந்திருப்பீங்க. அப்படி அனுபவிச்ச உங்கள் நிலை இனி மாறப்போகுது. இனி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் ஆடம்பரம், இன்னொரு பக்கம் வேலை வாய்ப்பு, இனி இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்காரங்க மெயினாக வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய லாபம் காண போகிறீங்க.
ஸோ வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இனி முதலீடுகள் நிறைய நீங்கள் பண்ணலாம். ஸோ என்ன முதலீடு பண்ணாலும் அதில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனித உறவுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மனித உறவுகள் உங்களுக்கு மேம்படும். உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி உறவுகள் உங்களுக்கு ஸ்ட்ராங்காகும். மேலும் இந்த முக்கியமான அடையாளங்கள்லாம் மார்ச் பதினாலுக்கு பிறகு நடக்க போகுது. குறிப்பாக முதலீடு தொடர்பாக முடிவுகள் நீங்கள் அப்போ எடுக்கலாம். அப்போ எடுக்கக்கூடிய முடிவுகளும் அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளும் உங்களுக்கு பயங்கரமான லாபத்தை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு பணங்கள் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ குடும்பத்தில் கூட மகிழ்ச்சி நிலையாக இருக்கும். ஸோ குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலையாக இருக்கும்போது நீங்கள் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்து கொள்ளலாம். இல்லை வீட்டில் வேறு ஏதாவது சுப காரியங்கள் செய்யணும்னு நீங்கள் நினச்சாலும் செய்து கொள்ளலாம். ஆக மொத்தம் இந்த கிரக சேர்க்கை உங்கள் வாழ்க்கையை இந்த அளவுக்கு புரட்டி போட போகுது. ஸோ கீழே கிடந்த உங்கள் வாழ்க்கையை மேலே கொண்டு வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலையாக இருக்கிற மாதிரி மாற்ற போகுது. ஸோ இந்த கிரக சேர்க்கையினால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் உங்கள் ராசிக்கு உண்டு. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் தான் சிறப்பான நாட்கள் என்று சொல்லலாம். சிறப்பான நாட்கள் வரப்போகிறது என்பதால் தயாராக அந்த நாட்களை வரவேற்கிறதுக்கு நீங்கள் இருக்கணுமாங்க. மெயினாக உங்கள் புத்திசாலித்தனத்திற்கு ஏற்றவாறு பெரும் தொகையை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த மாதிரியான தொகையை இனி நீங்கள் பார்க்கும்போது அந்த தொகையை என்ன மாதிரியெல்லாம் ஹேண்டில் பண்ணுமோ அந்த மாதிரிலாம் ஹேண்டில் பண்ணுங்கள். சேவிங் பண்ணணும் இல்லை ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா உங்கள் ராசிக்கு இனி எதை வேணாலும் பண்ணலாம். உங்கள் ராசியில் ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரைவில் புதிய பத்திரங்களை தங்களை கண்டுபிடிப்பார்கள். அதாவது ஜோதிடர்கள் விரைவில் புதிய பத்திரங்களை தங்களை கண்டுபிடிப்பாங்கன்னா உங்களை பற்றியே நிறைய கண்டுபிடித்து சொல்லுவாங்க. அனைத்து வகையான நிதி தடைகளும் இப்போது உங்களுக்கு இருக்காது. இருக்கக்கூடிய நிதி தடைகளும் நீங்கும். இனி வருங்காலத்தில் வரக்கூடிய நிதி தடைகளும் இப்போதைக்கு நீங்கும். புதிய வருமான ஆதாரங்கள் நிறைய உருவாகும். உருவாகக்கூடிய ஆதாரங்களுக்கு ஏற்ப செயல்படுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருந்திருக்குள்ள அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே விடிவு காலம் கிடைத்து இப்போ விடைபெற போகிறீங்க. புதிய யோசனைகள் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதன் மூலம் வெற்றியை வந்து ஈஸியாக வந்து அடைய போகிறீங்க. மெயினாக வந்து குடும்பத்தில் தாங்க ஒரு பயங்கரமான மாற்றம் இருக்க போது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறைய நடக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நீடித்து வந்த திருமண தடை நீங்கிவிடும். ஆக மொத்தம் உங்களுக்கு எல்லா தடையும் நீங்கி உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி பயங்கரமாக கிடைக்க போகுது. ஸோ இந்த கிரக சேர்க்கையினால் மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இப்படிப்பட்ட ஜாக்பாட் வந்து அடிக்க போகுது. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கும் உண்டுங்க.
ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஜாக்பாட் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஜாக்பாட் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசினருக்கு இனி வரக்கூடிய நாட்கள் தான் புதிய வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரப்போகுது. மெயினாக உங்களுடைய நோக்கம் நிதி அம்சங்களில் நல்லா வலுவாக இருக்க போகுது. மெயினாக உங்களுடைய உடல்நல இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இனி வரக்கூடிய நாட்கள் சீராக சிறப்பாக இருக்க போகுது. விரைவில் உங்கள் ராசிக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்கள் எல்லாமே பாதிச்சதெல்லாம் சரியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு நல்ல நாட்கள் இந்த மார்ச் பதினாலுக்கு பிறகு வரப்போகுது. அதாவது மார்ச் பதினாலாம் தேதிக்கு இந்த கிரகங்கள் சேர்ந்ததுக்கு பின்னாடி கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி உங்களுக்கு தொடர்ந்து வராது. எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு சரியாகிவிடும். கவலை இல்லாமல் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உங்களால் செய்ய முடியும். அதுக்கு மேலே என்ன சொல்கிறது, எல்லாமே உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி வந்து சேரும். புதிய யோசனைகள் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதன் மூலம் வெற்றியை அடைய முடியும். ஸோ அதற்கான முயற்சி மட்டும் தொடர்ந்து செய்துக்கிட்டே இருங்க. அதே போல் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் உங்கள் ராசிக்கு செய்து கொள்ளலாம். இது பங்குனி மாதம் அப்படிங்கிறெல்லாம் யோசிக்க வேண்டாம். ஸோ தொடர்ந்து உங்களோட சுபகாரிய முயற்சிகள் செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னாவே எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதே போல் வெற்றிகள் அடையறதுக்கு நிறைய வழிகள் இருக்கும்போது அந்த வழிகளையும் நீங்கள் இந்த டைம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டமானது உருவாயிருக்குங்க. அடுத்ததாக கடைசியாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம்ல பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஜாக்பாட் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க உங்களுக்கான ஜாக்பாட் வந்து தெரிஞ்சுக்குங்க. மகர ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நினைத்தது இப்போது நடக்கிறதுக்கான டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்துருச்சு. முன்பை விட இனிதான் அதிக செலவு செய்ய தயக்கம் காட்டக்கூடாது. இந்த டைம் தான் நீங்கள் செலவு செய்கிறத மெயினாக வைத்துக்கணும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்திருக்கிறதுனால செலவு பண்ணும் போது எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அனைத்து வகையான நிதி தடைகளும் இப்போது உங்களுக்கு நீங்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்க போகுது. புதிய வருமான ஆதாரங்கள் நிறைய உருவாக போகுது. இந்த மாதிரியான டைமில் தான் நீங்கள் அந்த வருமான ஆதாரங்களை சேமிக்கிறதுக்கு யூஸ் பண்ணும். பொருளாதார நிலை கடந்த காலத்தை விட சிறப்பாக இருக்க போகுது. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு டைம் வந்து உங்களுக்கான டைம் அப்படிங்கிறத புரிஞ்சு அதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் செயல் பண்ணும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான ஜாக்பாட் இந்த கிரக சேர்க்கையால் உண்டாகும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் சூரியன் வியாழன் இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுனால எந்த நான்கு ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் கிடைக்கும், என்ன மாதிரியான ஜாக்பாட் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் பலனடைஞ்சுக்குங்க மார்ச் பதினாலுக்கு பிறகு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க ராசிகளுக்கு இந்த ஜாக்பாட் இருந்ததுன்னா இந்த ஜாக்பாட் பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப அதிர்ஷ்டத்தை பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.